குருவே நமக. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நான் அறிந்த ஜோதிடம் என்ற பகுதியில் திருமண வாழ்வில் நட்சத்திரங்களின் பங்கு என்ன என்று ஒவ்வொரு ராசியாக பார்த்து கொண்டு வருகிறோம். அதில் இன்றைய வீடியோவில் கன்னி ராசியை பற்றி பேசலாம். கன்னி ராசியில் ஆட்சி பெறும் கிரகம் புதன். ஆதலால் புதனின் ஆதிக்கம் பெற்ற ராசி இந்த கன்னி ராசியாகும். மேலும் கன்னி ராசியில் உத்திரம், ஹஸ்தம், சித்திரை என மூன்று நட்சத்திரங்கள் உள்ளன. அதில் உத்திர நட்சத்திரம் சூரியனின் ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரமாகும். ஹஸ்த நட்சத்திரம் சந்திரனின் ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரமாகும். சித்திரை செவ்வாயின் ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரம். ஆக கன்னி ராசியில் பிறக்கும் நபர்கள் ராசி ரீதியாக புதனின் ஆதிக்கத்தையும் நட்சத்திர ரீதியாக அவர் பிறந்த நட்சத்திர அதிபதியின் ஆதிக்கத்தையும் ஆக இரண்டு கிரகங்களின் ஆதிக்கத்தையும் பெற்று உடலாலும் உள்ளத்தாலும் இயங்குகிறார் என்பதை நாம் அறிந்து கொண்டோம். ஆக கன்னி ராசிக்கு பொருத்தமான வாழ்க்கை துணை எந்தெந்த கிரகங்களின் ஆதிக்கம் பெற்ற நபர்களாக இருப்பார்கள் என்றால், குறிப்பாக செவ்வாய், குரு, சந்திரன் ஆகிய மூன்று கிரகங்களின் ஆதிக்கம் பெற்ற ராசிகளாகவோ அல்லது நட்சத்திரங்களாகவோ பிறந்தவர்களாகவே இருப்பார்கள். மேசம், விருச்சகம் செவ்வாயின் ஆதிக்கம் பெற்ற ராசிகள். தனுசு, மீனம் குருவின் ஆதிக்கம் பெற்ற ராசிகள். மேலும் சந்திரனின் ஆதிக்கம் பெற்ற ராசி கடகராசி. ஆக மொத்தம் அஞ்சு ராசி. நட்சத்திரங்களில் செவ்வாயின் ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரங்கள் மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம். இந்த மூணும் செவ்வாயின் ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரங்கள். அடுத்ததாக குருவின் ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரங்கள் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி. சந்திரனின் ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரங்கள் ரோகிணி, அஸ்தம், திருவோணம். ஆக இந்த ஒன்பது நட்சத்திரங்களும் கன்னி ராசிக்கு பொருத்தமாக அமையும். அதில் கன்னி ராசிக்கு மிகவும் பொருத்தமான ராசி நட்சத்திரங்களை பார்க்கலாம். அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டால், அதில் தவிர்க்க வேண்டிய ராசிகள் இந்த அஞ்சு ராசி ஒன்பது நட்சத்திரங்களில் எந்தெந்த ராசிகளை தவிர்க்கலாம், எந்தெந்த நட்சத்திரங்களை தவிர்க்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். செவ்வாயின் ஆதிக்கம் பெற்ற ராசிகளில் மேச ராசி பொருத்தம் பார்க்கக்கூடிய கன்னி ராசிக்கு எட்டாவது ராசியாக வரும். அதனால் கண்டிப்பாக இந்த மேச ராசியை தவிர்க்கணும். அடுத்ததாக குருவின் ஆட்சி வீடுகளில், அதாவது குருவின் ஆதிக்கம் பெற்ற ராசிகளில் இந்த மீன ராசி, நாம் பொருத்தம் பார்க்கக்கூடிய கன்னி ராசி அதிபதி புதன் இந்த மீன ராசியில் நீசம் பெறுகிறார். ஆகவே இந்த மீன ராசியையும் தவிர்க்க வேண்டும். ஆக நம்ம இப்போ ரெண்டு ராசியை கன்னி ராசிக்கு பொருத்தம் பார்க்கும் பொழுது இந்த ரெண்டு ராசியை தவிர்க்கிறோம். எதெல்லாம்? மேஷம், மீனம். அடுத்ததாக நட்சத்திரங்களில் எதெல்லாம் தவிர்க்கலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். நட்சத்திரங்களில் இந்த அவிட்டம் மூன்று நான்கு பாதங்கள், பூரட்டாதி நட்சத்திரம், இந்த ரெண்டு நட்சத்திரங்களும் கன்னி ராசியிலிருந்து ஆறாவது ராசியாக வரும் கும்ப ராசியில் அமைந்துள்ளது. ஆகவே இந்த கும்பராசியை கும்பராசியில் வரும் அவிட்டம் பூரட்டாதி நட்சத்திரங்களை மட்டுமே தவிர்க்க வேண்டும். மகர ராசியில் வரக்கூடிய அவிட்ட நட்சத்திரம் ஒன்று ரெண்டு பாதங்களை தவிர்க்கணும்னு அவசியம் இல்லை. கன்னி ராசிக்காரங்களுக்கு திருமணத்திற்காக வாழ்க்கை துணையை தேடும் பெற்றவர்களும் உற்றவர்களும் கன்னி ராசிக்கு பொருத்தமான ராசி நட்சத்திரங்கள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கங்க. ராசிகளில் தனுசு, விருச்சகம், கடகம் என மூன்று ராசிகளும், நட்சத்திரங்களில் அதாவது கன்னி ராசிகளுக்கு பொருத்தமான நட்சத்திரங்களில் மிருகசீரிசம், சித்திரை, புனர்பூசம், விசாகம், அடுத்ததாக ரோகிணி, அஸ்தம், திருவோணம் ஆகிய ஏழு நட்சத்திரங்களில் நம்ம வரன் வது பார்த்தால் தம்பதியர்களின் வாழ்க்கை, அதாவது தம்பதியர்களின் இல்லறம் இனிக்கும் என்பதை அறிந்து கொள்வோம். மீண்டும் அடுத்த பதிவில் துலாம் ராசியை பற்றி பேசலாம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே நமக.